கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் எப்படி நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆதியாகமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய படைப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா வியக்கவண்ணமாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு இந்த அண்ட சராசரியே படைத்தார். ஒரு மனுஷனுக்கு அவனுக்கு ஒரு குறை இருக்காது, எல்லாத்தையுமே அந்த அளவுக்கு அவனுக்கு எல்லாமே, அவனுக்கு ருசிக்கத்தக்க கனிகள், நதிகள், எது வேணுமோ அவனை படைச்ச உடனே அவன் இப்படி ஒன்றும் சொல்லலை. ஐயோ ஆண்டவரே, நீங்கள் நான் எனக்கு சாப்பாடுக்கு என்ன பண்ணுவேன், நான் எங்கே போவேன், இப்படி என்னை படைச்சி இந்த காட்டில் கொண்டு விட்டுட்டீங்களே அப்படிலாம் அவன் ஒன்றுமே கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் அவனை படைப்பதற்கு முன்பாகவே அவனுக்கு என்ன தேவை என்று அறிந்து அவனை படைத்த தேவன் கர்த்தர் நல்லவர் என்று அதிலே அவன் பார்க்கிறான். நீங்களும் அதை பார்க்கிறீர்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை பாருங்க, அந்த என்றென்றைக்கும் அவருடைய கிருபையினால தான் அந்த ஒரு மனிதனை அவர் அற்புதமாக அந்த இடத்திலே வைத்து அந்த மகிமையை வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் நல்லவர் என்று நாம் அதிலே காண்கிறோம். எத்தனையோ விஷயமான காரியங்கள், எத்தனையோ விஷயமான செயல்கள் அங்கு நடக்கின்றது. அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக, அவருடைய உண்மை என்பது அவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதங்கள், அவர் கொடுத்த கிருபைகள், அவர் கொடுத்த உடன்படிக்கைகள், அவர் கொடுத்த எல்லா விதமான ஒரு சகலமும் அது என்றுமே தலைமுறை தலைமுறையாக உள்ளது அப்படின்னு தேவன் வாக்கு கொடுக்கிறார். அது இருக்கு, இப்பவும் இருக்கு தேவன். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டானா, சிறு தவறு மூலமாகத்தான் பாவத்திலே விழுந்தான். இன்னைக்கு அது அவன் செய்த அந்த பாவத்தின் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் பூரா மனு வர்க்கமே பாவத்தில் இருக்கிறது. அந்த மாதிரி. ஆனாலும் தேவன் பாருங்க, அதை மீட்டெடுத்தார் மறுபடியும் அவருடைய குமாரன் மூலமாக. அது அந்தோடு முடிஞ்சு. ஆனால் இப்போ புதிய ஏற்பாட்டில் மீட்டெடுத்து திரும்ப உங்களுக்கு தந்துட்டார். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஒரே வேலை தான், அவருடைய உடன்படிக்கை நீங்கள் விசுவாசிக்கதை கற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தை நாம் பெருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை அறிக்கை நாவிலே சொல்ல வேண்டும். இதுதான் சொல்லணும் சிம்பிளான வேலை. ஆனால் நம்ம செய்கிறது கிடையாது. நம்ம என்ன செய்வோம், ஏதாட்டு மிராக்கள் நடக்குமா, ஏதாட்டு செய்யுமா, அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன், இந்த நோய் எனக்கு கிடையாது, அவருடைய தழும்புகளால் குணம், என் சரீரத்துக்கு இந்த நோய் என்ன செய்ய முடியும், ஏனென்றால் தேவன் கொடுத்த இந்த சரீரம் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லும் பொழுது அது உங்களுக்குள்ளே அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. இப்படித்தான் அவருடைய வார்த்தை தலைமுறை தலைமுறையாக உள்ளது என்று கர்த்தர் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிறது இதுதான். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்றால் அவர் என்ன செய்கிறார் பாருங்க, அவருடைய வார்த்தை பாருங்க. அவர் கர்த்தர் நல்லவர், தம்முடைய கிருபையினாலே அவர் உன்னை தாங்குகிறார். அவர் என்றென்றும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தலைமுறையுமாக உன்னோடு கூட இருந்து, அவர் கூடவே இருந்து உனக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் உன் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தை அவர் தருவேன் என்று உனக்கு வாக்கு கொடுக்கிறார். பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.